திரு அபிநந்தன் அவர்களின் பெற்றோரை சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆறுதல் கூறினோம், பாராட்டுகளை தெரிவித்தோம். அவருடைய தந்தை முன்னாள் விமானப்படை உயர் அதிகாரியாக பணியாற்றியவர், ஏர் மார்ஷல் என்கிற மிக உயர்ந்த பதவியில் இருந்து 40 ஆண்டு காலம் இந்திய இராணுவத்தில் விமானப்படை பிரிவில் பணியாற்றியவர், நாட்டுக்கு தொண்டு செய்தவர். அதேபோல அபிநந்தனுடைய தாத்தாவும் இந்திய விமானப்படை வீரராக இரண்டாம் உலகப் போரின் காலத்தில் பணியாற்றிய பெருமைக்குரியவராக விளங்குகிறார். இப்படி நாட்டுக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு பாரம்பரியமுள்ள தேசப்பற்றுள்ள குடும்பத்தை சார்ந்தவராக திரு அபிநந்தன் அவர்கள் விளங்குவது எண்ணி உள்ளபடியே பெருமைப்படுகிறோம். திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்த ஒரு தமிழர் இன்றைக்கு உலக அமைதிக்கு அச்சுறுத்தலை தரக்கூடிய பயங்கரவாத நடவடிக்கைகளை அழித்தொழிக்கும் போரில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவராக அபிநந்தன் அவர்கள் மிக பெரும் பங்களிப்பை செய்திருக்கிறார். இந்திய எல்லைக்குள் ஊடுருவி தாக்க வந்த பாகிஸ்தான் போர் விமானத்தை சுட்டு வீழ்த்திய பெருமைக்குரியவராக அபிநந்தன் விளங்குகிறார். அவருடைய விமானம் தாக்கப்பட்ட நிலையில் அதிலிருந்து தப்பித்து தரையிறங்கிய அபிநந்தனை பாகிஸ்தானியர்கள் சுற்றி வளைத்து அவரை தாக்கி காயப்படுத்தியிருக்கிறார்கள். பின்னர் பாகிஸ்தான் இராணுவத்தினரிடம் இன்றைக்கு அவருடைய கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. சர்வதேச நாடுகள் இந்திய அரசின் துல்லிய தாக்குதலை வரவேற்று பாராட்டியிருக்கிறது. இது பாகிஸ்தான் நாட்டுக்கு எதிரான தாக்குதல் என்று பாகிஸ்தான் அரசு தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது என்பதுதான் இன்றைக்கு நாம் வைக்கிற அல்லது சுட்டிக்காட்ட விரும்புகிற கருத்தாகும். பாகிஸ்தான் அதிபராக பொறுப்பேற்றிருக்கிற இம்ரான்கான் அவர்களும் இரு நாடுகளுக்கு இடையிலான போராக இது மாறுவது தற்போதைய சூழலில் உகந்தது அல்ல என்பதை வெளிப்படுத்தியிருக்கிறார். எனவே இரு நாடுகளுக்கு இடையிலான போராக இது மாறக்கூடாது. அப்படி ஒரு போர் சூழல் ஏற்படாதவாறு அதை தவிர்க்க வேண்டும் அல்லது தடுக்க வேண்டும் என்று இரு நாடுகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது. தீவிரவாதத்தை வளர்ப்பது அல்லது பாதுகாப்பது அல்லது அதற்காக வக்காலத்து வாங்குவது பாகிஸ்தான் நாட்டுக்கும் பாகிஸ்தான் அரசுக்கும் நல்லதல்ல. இதை இன்றைக்கு சர்வதேச சமூகம் பாகிஸ்தான் அரசுக்கு உணர்த்தி கொண்டிருப்பதாக நம்புகிறோம். ஜெனீவா ஒப்பந்தத்தின்படி போர் கைதிகளாக சிக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை கண்ணியமாக நடத்த வேண்டும். காயம்பட்டிருந்தால் உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும். அவர்களை பாதுகாப்பாக ஒரு வார காலத்திற்குள் உரிய நாட்டிடம் ஒப்படைக்க வேண்டும். மீறினால் உலக நாடுகள் அவ்வாறு ஜெனீவா ஒப்பந்தத்தை மீறுவோர் அல்லது மீறும் நாட்டுக்கு எதிரான நிலைப்பாட்டை மேற்கொள்ள நேரும். பொருளாதார தடை உள்ளிட்ட பல தடைகளை விதிக்க கூடிய நிலை உருவாகும். இவற்றையெல்லாம் பாகிஸ்தான் அரசு உணர்ந்திருக்கும் என்று நாம் நம்புகிறோம். எனவே இரண்டொரு நாளில் வீரத்தமிழன் அபிநந்தனை இந்தியாவிடம் பாகிஸ்தான் ஒப்படைக்கும் என்று நம்புகிறோம். அவரை மீட்பதற்குரிய நடவடிக்கைகளை இந்திய அரசு விரைந்து மேற்கொள்ள வேண்டும். அவருடைய குடும்பத்தினருக்கு இந்திய அரசின் தரப்பிலே ஆறுதலையும் பாராட்டுதலையும் உரிய முறைப்படி தெரிவிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள்.